அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை ஆளுநர் மாளிகையின் முன்புறம் பெட்ரோல் குண்டு வீசிய கருக்கா வினோத்திற்கு 10 வருடம் சிறை தண்டனையானது விதிக்கப்பட்டிருக்கிறது. விரிவான தகவல்களை செய்தியாளர் ஆனந்த் வழங்க கேட்போம். ஆனந்த், தகவல்கள் என்ன?
வணக்கம். ஆளுநர் மாளிகை மீது பெட்ரோல் குண்டு வீச்சு வழக்கில் கைது செய்யப்பட்ட கருக்கா வினோத்திற்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து சென்னை பூந்தமல்லி NIA சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. சென்னை கிண்டி ஆளுநர் மாளிகை முன்பு கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி பெட்ரோல் குண்டு வீசப்பட்டது. இது தொடர்பாக அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த காவலர்கள் பெட்ரோல் குண்டு வீசிய வினோத் என்ற கருக்கா வினோத்தை கைது செய்தனர். இந்த நிலையில் இந்த வழக்கு NIAக்கு மாற்றப்பட்டு வழக்கினுடைய விசாரணை பூந்தமல்லியில் உள்ள வெடிகுண்டு வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் இந்த வழக்கில் பூந்தமல்லியில் உள்ள அந்த சிறப்பு நீதிமன்றத்தில் நீதிபதி மலர்விழி முன்பாக இந்த வழக்கு விசாரணை நடைபெற்றது. கருக்கா வினோத்திற்கு எதிராக சுமார் 680 பக்கங்களை கொண்ட குற்றப்பத்திரிகை NIA சார்பில் கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் தாக்கல் செய்யப்பட்டது. இதில் வெடிபொருட்கள் தடுப்பு சட்டம், இந்திய தண்டனை சட்டம், பொது சொத்துக்களை சேதப்படுத்தியது உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்றது. சுமார் 2 ஆண்டுகளாக நடைபெற்று வந்த இந்த வழக்கினுடைய விசாரணையில் NIA தரப்பில் ஆஜராகியிருந்த வழக்கினர் என் பாஸ்கரன் குற்றம் சாட்டப்பட்ட வினோத் தான் குற்ற சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளார் எனவும் உள்நோக்கத்துடன் தலைவர்களின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்டுள்ளார், எனவே அவருக்கு அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும் எனவும் வாதிட்டார். அரசு தரப்பில் இந்த வாதத்தை ஏற்றுக்கொண்ட நீதிபதி எஸ் மலர்விழி குற்றம் சாட்டப்பட்ட வினோத்திற்கு எதிரான குற்றச்சாட்டுகள் காவல்துறை தரப்பில் சந்தேகத்திற்கிடமின்றி நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவருக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனையும் அதே போன்று 5000 ரூபாய் அபராதம் விதித்து தீர்ப்பளித்தார்.
நன்றி ஆனந்த், விரிவான தகவல்களுக்கு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.